ராஜாராம், இது உன் வீடுதானா? இவ்ளோ பெரிய வீட்டுக்கு நீ சொந்தக்காரனாயிட்டியா? நீ தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போயிட்டேன்னு சொன்னாங்களே ராஜாராம், நீ சாகலையா? பெரிய தொழிலதிபர் ஆயிட்டியா?
மா, என்னம்மா போட்டோவே பாத்துட்டு இருக்க? இவங்கள உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமாமா?
சும்மா இருன்னு சொல்றேன்ல. இந்த வீட்ல நாம ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. உடனே கிளம்பு.
அந்த ஆண்டியை பாக்குறதுக்கு வீடு வரைக்கும் வந்துட்டு இப்ப இப்படி சொன்னா என்னம்மா அர்த்தம்?
நான் சொல்றது புரியல? நாம அவங்கள பார்த்து உதவி வாங்குறது முக்கியமா, நான் உயிரோட இருக்கிறது முக்கியமா? முதல்ல கிளம்பு, அவங்க வரத்துக்குள்ள போயிடலாம்.
மாமா இருமா,
வா.
மா வந்துருவாங்கம்மா, பேசிட்டு போயிடலாமா?
ம், வா, வாயை மூடிக்கிட்டு வா.
மா மாமா பாத்துட்டு போலாமா?
என்னம்மா, அம்மாவை பாத்தீங்களா?
இருமா.
யோ, விவஸ்தை கெட்டதனமா கேள்வி கேட்டுக்கிட்டு கேட்டு தர
மாமா ப்ளீஸ்மா, மா மாமா ப்ளீஸ்மா, நான் சொல்றத கேளுமா.
வாங்குறல்ல, வா.
ஆண்டி வந்துருவாங்கம்மா. மா இருமா, மா ஆண்டி வந்துருவாங்கம்மா.
வாயை மூடிக்கிட்டு வா,
பவுனு,
இதோ வரேன் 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 பொன்னி.
பவுனு, என்ன அவங்க வந்தாங்களா?
ஆ வந்தாங்களே, இங்கதானே இங்கதானே உட்கார வச்சேன். பூனா பூனா எங்க போனாங்க?
இங்கே உட்கார வச்சியா? எங்க போனா? என்னாச்சு?
இல்ல இங்கதான் உட்கார்ந்துருந்தாங்க பொன்னி.
ஏய்,
இங்க பாரு, நான் ஜூஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன் பாரு.
சரியா அவங்கள பாத்துக்கிட்டியா இல்ல நீ ஏதாவது ஏடா கூடமா பேசுனியா?
ஐயோ பொன்னி, என்ன பொன்னி இது? அவங்க வந்த உடனே அவங்கள உட்கார வச்சு ஜூஸை கொடுத்துட்டு கொஞ்சம் செத்த நேரம் இருங்க, நான் கிச்சன்ல போய் வேலை செஞ்சுட்டு வரேன்ட்டு தான் போனேன். நீ வந்துருவேன்னு கூட சொல்லிட்டு தான் போனேன் அவங்க கிட்ட.
அப்புறம் எங்க போனாங்க?
தெரியலையே.
போனா,
பூனா பூனா
மாமா ஆண்டி நம்மள தேடுவாங்கம்மா.
வாயை மூடிக்கிட்டு வா.
சரவணா, ஒரு பொண்ணு அம்மாவும் வந்தாங்கல்ல, அவங்க எங்க?
அம்மா, அவங்க இப்பதான் போறாங்கம்மா.
ஏதாவது சொல்லிட்டு போனாங்களா?
ஒன்றும் சொல்லம்மா, ஆனா கோவமா போற மாதிரி இருந்துச்சு.
கோவமாவா?
ஆமாம்மா.
கேட்டு தர.
ஏய் புவனா, புவனா
கூப்பிடுறாங்கம்மா. மா வந்துட்டாங்கம்மா, பாத்துட்டு போயிடலாமா?
வாயை மூடிட்டு வா, திரும்பி பார்க்காத,
ஏய் புவனா,
சரவணா, நீ போய் அவங்கள கூட்டிட்டு வா.
ஆ சரிங்கம்மா.
மாமா பொன்னி ஆண்டி நிக்கிறாங்க பாருமா.
மேடம் மேடம் நில்லுங்க மேடம்,
திரும்பி பார்க்காம வா.
ப்ளீஸ்மா, பாவம்மா.
மேடம் நில்லுங்க மேடம், அம்மா கூப்பிடுறாங்க நில்லுங்க மேடம், நில்லுங்க மேடம், மேடம்
ஆட்டோ நில்லுங்க,
மாமா கத்துறாங்க பாருமா.
மேடம் நில்லுங்க மேடம்,
அம்மா
ஆட்டோல ஏறு,
மேடம்
அம்மா பாருமா, அந்த
ஏறுடி, சீக்கிரம்
மேடம் நில்லுங்க,
அண்ணா வராருமா.
ஏறு.
போகாதீங்க மேடம், மேடம் நில்லுங்க மேடம்,
ம், போங்க போங்க.
மாமா ப்ளீஸ்மா.
மேடம் மேடம் மேடம்.
ஏய் நீங்க வாங்க.
அம்மா, நான் கூப்பிட்டது அவங்க காதுல விழலன்னு நினைக்கிறேம்மா. ஆட்டோல ஏறி போயிட்டாங்கம்மா.
அது எப்படி விழாம இருந்திருக்கும்? அவங்க காதுல நல்லா தான் விழுந்திருக்கும். எனக்கு என்னவோ அவங்க வேணும்னே கேட்காத மாதிரி போறாங்கன்னு தோணுது.
ஏய், நீ பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டு இருக்காத பவுனு. வீடு தேடி வந்தவங்க தான் கூப்பிட கூப்பிட காதுல விழாம போயிட்டு இருக்காங்களா?
அதுதானே எனக்கும் புரியல.
நீ அவங்க வருத்தப்படுற மாதிரி ஏதாவது பேசுனியா?
ஐயோ பொன்னி, கடவுள் சத்தியமா நான் ஒண்ணுமே சொல்லல.
கடவுளே, அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு நானும் நினைக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு தடங்கல் வந்துருது. முதல்ல அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணலாம் வா.
ம் வா.
சரி, ஃபோன் எடு, முதல்ல பேசலாம்.
போன் அங்கதான் இருக்கு, டைனிங் டேபிள்ல.
அங்கேயா? சரி வா.
மா அவங்க கிட்ட இருந்து போன் வருதுமா.
போன் எடுக்க வேண்டாம், விட்டுடு.
மா அவங்க இவ்ளோ கூப்பிட்டும் பதில் சொல்லனா நல்லா இருக்காதுமா. ஒரு கர்டசிக்காவது பதில் சொல்லுவோம்மா. அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ண வந்தவங்கம்மா.
பெரிய கர்ட்டசியா கர்ட்டசி, எனக்கு தெரியாத கர்ட்டசி உனக்கு தெரிஞ்சு போச்சா? பேசாம வாய மூடிட்டு வா.
ம் என்னாச்சு?
எடுக்கலையே இந்த புவனா பொண்ணு, போனே எடுக்க மாட்டேங்கிறா.
சரி விடு பொன்னி, ஒருவேளை வேற பக்கம் பணம் ரெடி பண்ணிட்டாங்களோ என்னவோ.
அப்படிலாம் இருக்காது பவுனு. அவங்க நல்ல வாழ்ந்த குடும்பமா தான் எனக்கு தெரியுது. ஒருவேளை வீடு தேடி வந்து இப்படி உதவி கேட்கிற நிலைமைக்கு வந்துட்டோமேனு மன வருத்தத்துல போயிட்டாங்களோ என்னவோ. இந்த நேரம் பார்த்தா அவர் என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயமா வேற பேசிட்டு இருந்தாரு. நானும் நேரம் போறது தெரியாம பேசிட்டேன். ஒருவேளை இப்படி இருக்குமோ, வீட்டுக்கு வந்தவங்கள இவ்வளவு நேரம் காக்க வச்சுட்டோன்னு அதனால மனசு கஷ்டப்பட்டு அவங்க கிளம்பி போயிருப்பாங்களோ.
ஏ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது நான் உங்களுக்கு ஜூஸ் கொடுத்துட்டு வந்து.
அந்த அஞ்சு நிமிஷம் போதாதா அவங்க மனசு வருத்தப்படுறதுக்கு?
இங்க பாரு பொன்னி, நீ தேவையில்லாம மனசு போட்டு குழப்பிக்காத. அவங்க திரும்பி வருவாங்க, நீ வேணா பாரு. அப்ப நீ எதிர்பார்க்காத வேற ஒரு காரணம் தான் சொல்ல போறாங்க.
அப்படி ஏதாவது ஒரு காரணமா இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
ம் சமத்து.
எதுக்குமா அவங்க இவ்ளோ கூப்பிட்டும் நீ திரும்பியே பார்க்க வேணான்னு சொன்ன?
மா, உன்னதாம்மா கேக்குறேன். மா மாமா.
பேசாம வாய மூடிட்டு வான்னு சொல்றேன்ல.
ம்.
பூஜா, அங்க டூலெட் இருப்பாரு.
ஆ ஹலோ,
யார் பேசுறீங்க?
இங்கே டூலெட் போர்டு போட்டிருக்கு. நாங்கள் வீட்டு வாசல்ல தான் இருக்கோம், கொஞ்சம் வரீங்களா?
ஆ, வெயிட் பண்ணுங்க, வரேன்.
ஆ சரி.
வணக்கங்க.
என்னம்மா? வணக்கம் சார். சொல்லுமா.
டூலெட் போர்டு போட்டிருக்கு, அதான் வீடு பார்க்கலான்னு வந்தோம்.
நீங்க எங்கேருந்து வரீங்கம்மா?
நாங்கள் இதே தெருவில் தான் கடைசி வீடு இருக்குல்ல, அங்கே தான் இப்போ இருக்கோம்.
ஓஹோ, அந்த வீட்டுக்காரங்களா? இல்லைம்மா, நீங்க வேற வீடு பார்த்துக்குங்க.
ஏன் ஏன் ஒரு மாதிரி பேசுறீங்க?
உங்க வீட்டு பிரச்சனை தான் தெருவே சிரிப்பா சிரிக்குதே. எங்க வீட்டை வேற பார்க்க வந்திருக்கீங்களா?
ஹலோ, என்னங்க சிரிப்பா சிரிக்குது? தெருவே சிரிக்கிற அளவுக்கு நாங்கள் அப்படி என்னங்க பண்ணிட்டோம்?
சும்மா இரு, சும்மா பேசிட்டு இருக்காத, கிளம்புமா.
என்ன
பூஜா, அவங்க தான் வீடு கொடுக்க இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதோட விட வேண்டியது தானே?
அப்பா, அதோட சொல்லிட்டு அவங்க நிறுத்த வேண்டியதுனப்பா? எதுக்கு தேவையில்லாம எதேதோ பேசுறாங்க?
சரி விடுமா.
நாம தர வேண்டிய பணத்தை இன்னைக்கே இல்ல நாளைக்கு தரப்போறோம். இவங்க யார் நம்மள இலக்காரமா பேசுறதுக்கு?
சரி விடுன்னு சொல்றல, முதல்ல வண்டி எடு போலாம். ஹெல்மெட் போடு.
வீடு கொடுத்துட்டேன் சார், அட்வான்ஸ் வாங்கிட்டேன்.
சரிங்க, வரோம். அந்த சைடு போய் பார்க்கலாம் போ.
Excuse me.
சொல்லுங்க.
நான் இங்க ஃபேஷன் டிசைனரா வேலைக்கு அப்ளை பண்றதுக்காக வந்திருக்கேன்.
ஓகே.
நான் இந்த கம்பெனியோட ஹெச்ஆரை பார்க்க முடியுமா?
சாரி மேடம், வேலைக்கு அப்ளை பண்றவங்கள ஹெச்ஆரை பார்க்கறதுக்கு நாங்க அலோ பண்றதில்ல. உங்க அப்ளிகேஷனை அந்த ட்ரா பாக்ஸ் உள்ள போட்டுருங்க. அவங்க பார்த்துட்டு தேவைன்னா உங்களை கூப்பிடுவாங்க.
ம், ஓ அப்படியா? ம். ஆ ஆ இங்க மிஸ்டர் செந்தில்னு ஒருத்தர் அக்கவுண்ட்ஸ்ல வேலை பார்க்கறாருல, நான் அவரை மீட் பண்ண முடியுமா?
உங்களுக்கு அவரை தெரியுமா மேடம்?
ஆ ஆ, தெரியுமே.
தெரியும்னா அவருக்கு கால் பண்ணுங்க மேடம், அவர் வந்து உங்களை மீட் பண்ணுவாரு.
சரி, ஓகே.
ஐஸ்வர்யா, ஹே வாலே, என்ன திடீர்னு கால் பண்ற?
செந்தில், நான் நம்ம கம்பெனியோட ரிசப்ஷன்ல தான் இருக்கேன். என்னை இங்க வந்து மீட் பண்ண முடியுமா?
ஹே, நீ எதுக்கு ரிசப்ஷன்ல இருக்க? இங்க வர வேண்டியதானே?
இந்த ரிசப்ஷன்ல இருக்கிற பொண்ணுக்கு நான் யாருன்னு தெரியாது. ஆ, அவங்க தான் உனக்கு ஃபோன் பண்ண சொன்னாங்க.
அந்த ஃபோன் அந்த பொண்ணுகிட்ட கொடு.
செந்தில், நீ ஒன்னும் அவங்கள பேனிக் ஆக்க வேண்டாம். நீ மட்டும் இங்க வா.
சரி, இதோ வரேன்.
ம்
மேடம், இதுல உங்க பேரு, அட்ரஸ், ஃபோன் நம்பர் எழுதி வைங்க.
ம் ம் ஓகே,
ம்
இந்தாங்க.
ம் thank you madam.
Thanks. Ah
ஹே ஐஸ்வர்யா, இது என்ன காமெடி? உனக்கு எதுக்கு விசிட்டிங் கார்டு? அதை கைட்டி தூக்கி போடு.
செந்தில், ரூல்ஸ் is rules, அதனால இருக்கட்டுமே.
உங்க அப்பாவுக்கு பொண்ணு தப்பாம தான் பிறந்திருக்க.
இவங்க யார் சார்? உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? ஃபேஷன் டிசைனரா வேலைக்கு அப்ளை பண்றேன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் அந்த ட்ரா பாக்ஸ்ல ட்ரா பண்ண சொன்னேன். ஹெச்ஆரை வேற பார்க்கணும்னு சொன்னாங்க.
ஐஸ்வர்யா, நீ யாரு சொல்ல வேண்டியதானே? ஏங்க, நீங்களாவது யாரும் தெரிஞ்சுக்க மாட்டீங்களா?
யார் சார் இவங்க?
சரி, நம்மளுக்கு ஒன்னாம் தேதி தான் டான்னு சம்பளம் வருதுல்ல, அது யார் போடுறா?
நம்ம பாஸ் தான்.
அவங்களோட பொண்ணு the great Aishwarya.
Oh
hey,
sorry madam, எனக்கு தெரியல. I am extremely sorry
நீங்க ஏங்க ஃபீல் பண்றீங்க? நான் இங்க வந்தே ரொம்ப வருஷம் ஆச்சு. உங்களுக்கு எப்படி எனக்கு தெரிய போகுது?
Okay Jayashree, with your permission நான் உங்களை கம்பெனி கூட்டு போறேன்.
சார். இது அவங்களோட கம்பெனி, தாராளமா எங்க வேணாலும் கூட்டிட்டு போங்க சார்.
வா ஐஸ்வர்யா, போலாம்.
ம் ஓகே.
செந்தில், அந்த பொண்ணு பாஸோட பொண்ணா?
ஆமாம் கணேஷ்.
ஏற்கனவே நம்ம பாஸை சோப்பு போட்டு குளிப்பாட்டி வச்சிருக்கான். பாஸோட மகளையும் சரி கட்டிட்டான்னா அடுத்தது அந்த கம்பெனியே அவங்க மணி தானே?
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஜிஎம் ஏற்கனவே அவனுக்கு இதை விட பெரிய ஆப்பா வச்சுட்டாரு.
ம்.
சரி, என்ன விஷயமா ஃபேக்டரிக்கு வந்திருக்க?
எங்களுக்கு பொன்னி மில்ஸ்னு பெரிய ஃபேக்டரி இருக்குன்னு தான் பேரு. ஆனா ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை கூட இங்க வந்ததில்ல. ஆயுத பூஜைக்கு வருவோம், அப்படி இல்லைன்னா ஆனிவர்சரிக்கு வருவோம். அதோட கனெக்ஷன் முடிஞ்சது. அதான் இன்னைக்கு ஒரு தடவை சுத்தி பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
இல்லையே, காஸ்டியூம் டிசைனரா அப்ளை பண்ண வந்திருக்கேன்னு அந்த ரிசப்ஷன்ல இருக்க பொண்ணு சொன்னாலே. ஏய், சும்மா கலாய்க்காத அப்படி சொன்னியா?
நோ செந்தில், I'm serious. இங்க பாரு, சர்டிபிகேட்லாம் கூட எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏய், சும்மா விளையாடாத ஐஸ்வர்யா.
காட் ப்ராமிஸ் செந்தில், எனக்கும் டிகிரி முடிய போகுது. என்னையும் சந்துரு மாதிரி ஊர் சுத்த சொல்றியா? இல்ல சூர்யா மாதிரி வேற எங்கேயாவது போய் வேலை செய்ய சொல்றியா? நோ வே, என்னால அப்படிலாம் ஏதோ ஒரு கம்பெனிக்கு போய் வேலை பார்க்க முடியாது செந்தில்.
வேற கம்பெனிக்கு போக வேண்டாம், இதுவும் கம்பெனி தானே. நேரா வந்து டேபிள் உட்காந்து வேலை பார்க்க வேண்டியதானே?
உங்க பாஸ், அதான் என் அப்பாவை பத்தி தான் உனக்கு தெரியுமே. ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான். ஒருத்தரை வேலைக்கு எடுக்கிறதுக்கு கம்பெனில என்ன ப்ரொசீஜர் இருக்கோ அதுபடி நடந்துக்கோன்னு சொல்லிட்டாரு. இங்க என்ன ப்ராசஸ் இருக்குன்னு விசாரிச்சேன். முதல்ல அப்ளிகேஷன் போடணுமா, அப்புறம் இன்டர்வியூ வைப்பாங்களா, அதை முடிக்கணுமா, அதுல பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணாதான் என்ன இந்த வேலையில சேர்த்துப்பாங்களாம்.
Okay, my best wishes. இந்த கம்பெனியில் செலக்ட் ஆகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
Thank you Senthil.
Senthil, உனக்கு மெமோ ரெடியாக இருக்கும் போல இருக்கேப்பா.
சொல்லுங்க பழனி அண்ணா. அண்ணா, என்னண்ணா சொல்றீங்க?
ஆமாப்பா, ஜிஎம் உனக்கு மெமோ ரெடி பண்ணியிருக்காரு. வந்து கையெழுத்து போட்டு வாங்கிக்க சொன்னார்.
என்ன மெமோ? யாருக்கு மெமோ?
ஐஸ்வர்யா, கொஞ்சம் அமைதியா இரு.
பழனி அண்ணே, யாருக்கு மெமோன்னு கேக்குறேன்ல.
செந்தில் தம்பிக்கு தான்மா.
சரி நீங்க போங்க. உனக்கு எதுக்கு செந்தில் மெமோ?
ஐஸ்வர்யா, அப்பா எப்பவுமே ரூல்ஸ் படி நடப்பார் நீ சொன்னல, அதில் ஒன்று தான் இது. நீ ஒன்றும் வரி பண்ணிக்காத, எனக்கு எதுவும் ஆகாது. சரி வா, உன்னை ஹெச்ஆர் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், வா போகலாம்.
நல்லதா செலக்ட் பண்ணுண்டா. டேய், இது சூப்பராக இருக்குல்ல?
மச்சான், இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குடா.
இதோ அங்கே இருக்காங்க பாரு. எக்ஸ்கியூஸ் மீ, ஸ்போர்ட்ஸ் சைக்கிள் பார்க்கணும்.
சார் அந்த பக்கமாக இருக்குது, காட்டுவாங்க.
வாங்க காமிக்கிறேன். சார், என்ன ரேஞ்சில் சைக்கிள் எதிர்பார்க்குறீங்க? கீர் வச்ச மாதிரி எதிர்பார்க்குறீங்களா இல்லை கீர் இல்லாத மாதிரி எதிர்பார்க்குறீங்களா?
கியர் வச்ச மாதிரி தான் வேணும்.
கீர் வச்ச மாதிரி கேட்குறீங்களா?
ஆ,
கீர் வச்ச மாதிரி வேணா வாங்க அந்த பக்கம் போகலாம்.
இதுவா?
சார், சென்னையிலேயே பெரிய சைக்கிள் ஷாப் எங்கள் சைக்கிள் ஷாப் தான். ஐயாயிரரூபா சைக்கிள்லேருந்து அஞ்சு லட்ச ரூபா சைக்கிள் வரைக்கும் எங்ககிட்ட இருக்குது. என்ன பர்பஸ்க்காக சைக்கிள் பார்க்குறீங்க சார்?
சார், சைக்கிளிங்கிறது எனக்கு ஒரு ஹாபி மாதிரி. இப்போ நான் ஒரு சைக்கிள் அகாடமியில் ஜாயின் பண்ணியிருக்கேன். டெய்லி ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு சூட் ஆகிற மாதிரி ஒரு சைக்கிள் வேணும்.
ஓ, அப்படின்னா இந்த சைக்கிள் பாருங்கள். ப்ரைஸ் ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இருக்கும். உங்களை மாதிரி சைக்கிளிங் போகிறவங்களாம் இந்த ரேஞ்சில் தான் வாங்குவாங்க சார்.
சரி, இந்த சைக்கிள் என்ன ரேட் வருது?
இந்த சைக்கிள் ரேட்டு வந்து சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
சார், இந்த சைக்கிள் என்ன ப்ரைஸ் வருது?
Eighty four thousand sir.
Accessories எல்லாம் சேர்த்தா இல்லை சைக்கிளோட ப்ரைஸ் மட்டுமா?
சார், சைக்கிள் மட்டும்தான் சார். அசசரிஸ் எல்லாம் தனித்தனியாக தான் வாங்கணும். அதெல்லாம் சேர்த்தா ஒன் லேக் ஆகிடும்
சார் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டு கொடுங்க சார். இப்போ நான் அந்த சைக்கிளை வாங்கினேன்னா அடுத்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து வாங்குவாங்க, எல்லாருக்கும் நானே ரெஃபர் பண்ணுறேன்.
சார். இந்த சைக்கிளோட ப்ரைஸ் ஃபிக்ஸட், மாற்ற முடியாது சார். சார் வேணும்னா அந்த சைடு பாருங்கள், விலை கம்மியாக இருக்கும் சார். நீங்கள் எதை ஃபிக்ஸ் பண்ணுங்கள், அதோட ரேட்டு நான் சொல்கிறேன் சார். நீங்கள் போய் பாருங்கள் சார்.
சரி, அப்படின்னா இதுக்கு அடுத்த ப்ரைஸில் கொஞ்சம் கம்மியாக
சார் உங்களுக்கு கம்மியாக வேணுன்னா அந்த லாஸ்ட் கார்னர் போய் பாருங்கள் சார்.
அந்த சைடா? சரி இருங்க, நான் பார்க்குறேன்.
ஆமாம் சார்.
ஓகே, நம்ம இந்த சைடில் பார்க்கலாம் வாங்க.
ஹே, பவித்ரா பவித்ரா மாதிரி இருக்கு. ம், டேய் மச்சான்.
ஆ
சரி, நீ சைக்கிள் பாரு, நான் வந்துடுறேன்.
சரி, ஓகே ஓகே.
ஹலோ பவித்ரா, ஒரு நிமிஷம்.
ஹே சந்துரு, இங்க என்ன விஷயம்?
சரி, நீங்கள் என்ன இந்த பக்கம்?
ஹலோ, இது எங்க ஏரியா. முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அது சைக்கிளிங்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
டெய்லி ஒரு பத்து இல்லை இருபது கிலோமீட்டர் சைக்கிளிங் போவோம். அதான் வாங்குறதுக்காக வந்தோம்.
ம் ஓ, சைக்கிள் வாங்க வந்தீங்களா?
ம்.
என்னாச்சு பூஜா, வண்டி ஏன் நிறுத்திட்ட?
இவன் இந்த ஏரியால தான் சுத்திட்டு இருக்கானா? சரியான ஜொல்லு பார்ட்டி. இவகிட்டயும் எப்படி வழிஞ்சு வழிஞ்சு பேசிட்டு இருக்கான் பாரு. இப்ப அவனை போய் உண்டு இல்லைன்னு பண்ணாதான் எனக்கு ஆத்திரம் அடங்கும்.